வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அமளி துமளி ஏற்பட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போர் அல்லது அந்த அமளி துமளி எதற்காக இடம்பெற்றதென்றால், விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை ஒரு சில சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயங்கரவாதி என அந்த இடத்திலே பேசியிருந்தார்கள் அல்லது கோபப்படும் வகையிலே தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்கள். அது தொடர்பிலே கோபம் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை எப்படி வெளியிட்டார் அல்லது அவர் அந்த இடத்திலே எப்படி நடந்து கொண்டார் என்கின்ற விதமாக அவரே சொல்கிறார்.
வரவு செலவு திட்ட உரை நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டாம் வாசிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதன் போது அவருடைய உரையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த எதிர்கட்சியிலே நான் நினைக்கிறேன் என்னுடைய ட்ரோவிலும் இன்னும் அடுத்த ட்ரோவிலும் ஒரு ஆள் தான் இருந்தார்கள். ஏனென்றால் யாருமே வரவில்லை, வருவதும் இல்லை, வரவும் இல்லை. அவர்களுக்கு இதை பற்றிய அக்கறையும் இல்லை, அவர்களுடைய பிஸ்னஸ் வேறு. ஸோ அதுகளை வீடியோ எடுத்து போட இல்லாது, ஏனென்றால் அது சட்டப்படி குற்றம். ஆனால் உண்மை என்னென்றால் யாருமே வருவதில்லை பாராளுமன்றத்துக்கு. ஸோ அதான் உண்மை. ஸோ அதன் போது அவருடைய கூட்டிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எங்களுடைய சமாதான உடன்படிக்கை நடந்து கொண்டிருந்தது. அந்த சமாதான உடன்படிக்கை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குழப்பப்பட்டது வந்து அப்ப இருந்த அரசாங்கத்தால், மஹிந்த அரசாங்கத்தால் அந்த சமாதான உடன்படிக்கை குழப்பப்பட்டு திட்டமிட்ட ரீதியில் மீண்டும் ஒரு போர்க்க போர்க்களத்தை அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரணில் தலைவர் பிரபாகரன் ஒப்பந்தத்தின் பின்னர் அவர்கள் திட்டமிட்ட ரீதியிலே சகல நாடுகளிலிருந்தும் வளங்களை பெற்றுக்கொண்டு போராட்டங்களுக்கு ரெடி என்கின்ற போது அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், அந்த சமாதான உடன்படிக்கையை குழப்பினார்கள். அது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். ஸோ அதன் போது எங்களுடைய எதிர்கட்சி எம்பி அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவனை ஒரு தேசிய தலைவரை ஒரு தீவிரவாதி என்றும், உங்களுக்கு தெரியும் விவசாய துறையை குழப்புவதற்காக திட்டமிட்ட ரீதியிலே மாவிலாறு என்று நினைக்கிறேன், அதனை ஆற்றின் தண்ணீரை நிப்பாட்டியதாகவும் அதற்காகத்தான் அடிபாடு தொடங்கிய திருகோணமலை பகுதியில் அடிபாடு மீண்டும் தொடங்கியதாக உண்மையாகவே அந்த அணையை நிப்பாட்டியதும் அவர்கள் தான், அடிபாடுகளை தொடங்கியதும் அவர்கள் தான். ஆனால் கதைத்து கொண்டிருந்த போது முடிந்த போது நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்தேன் என்றால் சில விடயங்கள் வந்து நாங்கள் தெளிவாக பாராளுமன்றத்தில் அந்தந்த நேரங்களில் எதிர்கருத்துக்களை சொல்லுவோம். அது முடிந்த பின்பு சொல்வதால் எந்த பிரயோசனம் இல்லை. ஸோ பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து நான் தெளிவாக சொன்னேன், உண்மையிலே ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளை ஒரு சமூகம் ஒரு போராட்டத்துக்காக கொடுக்கிறது என்றால் அது அது வரைக்கும் அந்த வலிகளை அந்த சமூகம் எவ்வளவு தாங்கி இருக்கும் என்பதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐம்பத்தி ஐந்து ஐயாயிரம் பேரும் நிலத்திலிருந்து முளைக்கவும் இல்லை, வானத்திலிருந்து குதிக்கவும் இல்லை. ஒவ்வொரு அம்மாக்களின் வயது வயிற்றிலிருந்து தான் அவர்கள் வெளிவந்திருக்கிறார்கள். ஸோ அதை நான் சொல்லி, தேசிய தலைவரை நீங்கள் ஒரு தீவிரவாதி என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் அப்படி சொல்லியிருந்தால் ரோகண விஜயவீர அவர்கள் கூட ஒரு தீவிரவாதி. ஏனென்றால் அவர் எண்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை பலி கொடுத்த ஒரு ஜேவிபி ஒரு அரசாங்கம். ஒரு அப்படி பார்த்தால் அவன் ஒரு தீவிரவாத அரசாங்கம். இப்போது அவர்கள் சட்டையை மாற்றியிருக்கிறார்கள் என்பிபி என்றொழிய, மற்றபடி உண்மை அதுதான். ஸோ அவற்றை கதைக்க விடவில்லை. சரி, அவற்றை தான் சொல்லுகிறோம் என்று பார்த்தால் தர இப்போது தலைவர் இல்லை என்று நீங்க சொன்னால் மரண சான்றிதழை தரவேணும். என்பிபி அரசாங்கம் தந்தது மட்டுமில்லை, தலைவரும் ஒடுக்கப்பட்டு தலைவருடைய போராட்டமும் ஒதுக்கப்பட்டால் நீங்கள் இப்ப என்ன செய்யணும்? பயங்கரவாத தடை சட்டம் எனப்படுகின்ற பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டை இல்லாமல் பண்ணணும். நீங்கள் அதையும் செய்கிறீர்கள். ஏனென்றால் தேசிய தலைவனுடைய பேரை சொல்ல நாங்கள் எழும்புகின்ற போதே பாராளுமன்றத்திலே அப்போது எதிர்கட்சியில் இருந்து ஆளுங்கட்சியில் இருந்த பிரதம கொறடா நினைக்கிறேன், அவர் தெரியாது யார் அவர் பேர், அவர் தலைமை அப்படி வளர்த்தவர், அவருடைய பேர் தெரியாது, பாப்போம் படிப்பு மாறாட்ட பேருண்டு. அவர் எழும்பி சொன்னார், இது பாயிண்ட் ஆஃப் எடுக்கும் பாயிண்ட் அல்ல என்று. உண்மையாகவே சட்டப்படி parliament இலே பார்த்தால் எல்லாம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எப்போது எடுக்கலாம் என்று சொன்னால் பாராளுமன்ற நடைமுறை குழப்பப்படாதான் எடுக்கலாம். ஆனால் எங்களுடைய பாராளுமன்றத்தில் சில விடயங்களிலே கதைகள் பிழையாக இருந்தால் அதை சரிப்படுத்துவதற்கும் எதிர்கரப்பு கருத்துக்களை சொல்வதற்கும் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கொடுப்பார். முக்கியமாக ஆளுங்கட்சி ஏதாவது ஒன்றை சொல்லுகிறார் என்றால் அந்த கருத்தை எதிர்ப்பதற்கு எழும்பி நின்று கதைப்பார்கள். ஆனால் ஒரு மைனாரிட்டியாக இருந்து கொண்டு நாங்கள் கதைக்கின்ற விடயங்களை கேட்பதற்கு கூட தயாராக இல்லை. அது
அந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறார் Archchuna அவர்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பயங்கரவாதி என்றால் ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜயவீர பயங்கரவாதி இல்லையா என்கின்ற கேள்வியையும் கேட்டிருக்கின்றார். ரோகண விஜயவீர ஒரு பயங்கரவாதி என்று நீங்கள் கூறுவீர்களாக இருந்தால் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையும் நீங்கள் பயங்கரவாதி என்று கூறுவதில் எந்தவிதமான தவறுமே கிடையாது என்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தான் அந்த இடத்திலே கூறியதாக அவரே சொல்கிறார்.
ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், சிங்கள அரசியல்வாதிகள் தமிழர்களை வச்சு அரசியல் செய்கிறார்கள் என்பதும் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் அதுக்கு துணை போகிறார்கள், இன்க்ளூடிங் எங்களுடைய என்பிபி மூன்று பேர் கூட அதுக்கு துணை போகிறார்கள் என்பதுதான் உண்மை. எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தின் தேர்தல் பிரச்சாரங்களில் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார்கள், நாங்கள் பயங்கரவாத தடைச்சட்டம் அல்லது பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற பயங்கரவாத தடைச்சட்டம் உட்பட அஹ், எங்களுடைய அரசியல் கைதிகள், பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் எல்லாரையுமே விடுதலை செய்வோம் என்று. ஆனால் இப்போது ஒரு அஹ், நான் அது அது சம்பந்தமாக என்னுடைய பாராளுமன்ற உரையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இரண்டாவது ரீடிங் நடக்கின்றது. அதுக்கு பிறகுதான் கமிட்டி ஸ்டேஜ், குழுக்கள், அதாவது குழுக்கள்னு சொன்னால் பாதுகாப்பா, சுகாதாரம், அது சம்பந்த விவாதாரம் அடுத்த அஹ், மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தொராம் தேதி வரைக்கும் நடக்கும். இந்த ரெண்டாம் தேதி ஸ்டேஜிலே அஹ், இன்னும் திங்கட்கிழமை தான் நான் டைம் கேட்டிருக்கிறேன், காலமை வரும்னு நினைக்கிறேன். ஸோ திங்கட்கிழமை அவர்கள் டைம் ஒதுக்குவார்கள் நினைக்கிறேன். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே காட்ட சாட்டமாக கருத்துக்களை சொல்லுவோம். அஹ், அதுதான் உண்மை. ஏனென்றால் நாங்கள் ஒரு தீவிரவாதி என்று சொல்லிக்கொண்டே, அது என்பிபி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அஹ், எங்களுடைய பழைய அரசாங்கங்களாக இருந்தாலும் தமிழர் ஒரு தீவிரவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு அதே தலதா மாளிகைக்கு கொண்டு வைத்த அதே ரோகண விஜயவீரவின் அரசாங்க அர- அதிகாரிகள் அஹ், இப்போது நாட்டை ஆள்கிறார்கள். இதை ச- தமிழ் இனம் என்றபடியால், ஒரு இனப்பிரச்சனை, இனத்துக்கு எதிராக போராடியபடியால் நாங்கள் இப்போது ஒரு தீவிரவாதிகளாக இருக்கிறோம். இந்த தீவிரவாதம், தீவிரவாதிகள் இயக்கம், அது சம்பந்தமாக தொடர்ந்து கதைத்து கொண்டிருப்பதுதான் இவர்களுடைய அரசியல்.
தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் இந்த இடத்திலே மிக நிதானமாக செயற்பட வேண்டும் எனவும், அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவதாகவும், ஆனால் அவர்கள் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே நன்மை செய்வார்கள் என்ற அடிப்படையில் மக்கள் தெரிவு செய்திருந்ததாகவும், இதே நேரத்திலே தமிழ் மக்கள் மிக நிதானத்துடன் செயற்பட வேண்டிய காலம் இதுதான் என்கின்ற வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டதுடன், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறிய வார்த்தைகளை இதுவரையும் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்கின்ற கேள்வியையும் என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து கேட்டிருக்கிறார்.
அதற்குள்ளே எங்களுடைய சமூகம் மாட்டுப்பட்டு எழும்ப முடியாத நிலைமைக்கு இருக்கிறது. அதற்கு துணை போவது எங்களுடைய தமிழ் எம்பிமார். அவர்களும் ஏதாவது மதம் சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஒற்று விடயத்தை சிங்கள மக்களுக்கு தெளிவாக சொல்லணும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் எழுபதாம் ஆண்டு வரை நடந்த கொடுமைகளால் தான் அஹ், தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடினார்கள். அவர்கள் விட்ட பிழைகளை பிழையாக ஏற்றுக்கொள்ளுவோம். எப்போதென்றால் நீங்கள் உங்களுடைய பிழைகளை ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும். தலதா மாளிகைக்கு கொண்டு வைத்தது பிள்ளை என்றால் அதே நேரத்திலே உங்களுக்கு தெரியும், மானிப்பாய் தேவாலயத்துக்கு வந்து பொம்பர் அடித்து உடம்புகள் சிதறப்பட்ட காலங்களும் இருக்கிறது. அதுக்கும் பிழை என்று ஏற்றுக்கொள்ளும் போது இதுக்கும் பிழை என்று ஏற்றுக்கொள்வோம். யாரும் பிழையை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கில் இல்லை. அது சம்பந்தமான பாராளுமன்ற உரைக்கு அப்போது டைம் முடிந்ததன் பிறகு திரும்பவும் நான் லஞ்ச் முடிய எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒரு விடயத்தை சொன்னபோது திருப்பவும் குழப்பினார்கள், கதை கேளாது என்று. ஏனென்றால் தேசிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏமாற்று வேலைகளை செய்கிறது என்றால் சந்தோஷம் இல்லை. வடக்குக்கு நிதி ஒதுக்குகிறார்கள், அது எனக்கு லாபம். ஏனென்றால் அங்கேதான் இன்னும் அரசியல் இருக்கிறது. ஆனால் அதற்காக தமிழ் மக்களையும் தமிழ் தேசியத்தையும் தூக்கி கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை.
தமிழ் மக்களுக்கு பலவிதமான தேவைப்பாடுகள் இருந்தாலும் முதலிலே அடிப்படை தேவைகள் எங்களுடைய மக்களுக்கு பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதன் பின்னர் தான் தமிழ் தேசியம் சார்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றார் என்று சொல்லி சொன்னால், அதற்காக நான் தமிழ் தேசியத்தை வெறுக்கவில்லை, தமிழ் தேசியவாதியும் இல்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது, தமிழ் தேசியத்தை முற்றாக நேசிப்பவன் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்தும் அமைந்திருந்தது.
அந்த விடயத்தை சரிவா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். என்னென்றால் வடக்கு மக்கள் வாழ வேண்டும். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதை அடிப்படையாக புரிஞ்சு கொள்ளும். முதல் அடிப்படை உணவு, உடை, உறையுள், அதுக்கப்புறம் எங்களுடைய பாதுகாப்பு, கல்வி, அது அதுக்கு பிறகுதான் சுய நிர்ணயம். சுய நிர்ணயத்துக்கு போவோம், சுயமாக போவோம், முழுவதுமாக போவோம். அப்போது நாங்கள் ஒரு வேறொரு டைமென்ஷன்ல இருப்போம். நான் இருந்தால் அது நடக்கும், நீங்கள் என்ன வைத்திருந்தால் அது நடக்கும். அது தமிழ் மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.